உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
ஓம் ஸ்ரீ சீரடி சாய்ராம் திருக்கோவில் சென்னை சீரடி சாய் பல்லாக்கு சேவா குழு மற்றும் சென்னையில் உள்ள சாய்பாபா கோயில்களும் இணைந்து நடத்தும் பல்லாக்கு பாதயாத்திரை ஊர்வலம் நடைபெற்றது. சீரடியில் சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் 1909ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி சீரடியில் பல்லாக்கு ஊர்வலம் விமர்சையாக தொடங்கப்பட்டது.
வரணும் வரணும் சத்குரு வரணும், நானிலம் போற்றும் சாய் வரணும்.
அதை நினைவில் கொண்டு முதன்முறையாக சென்னை சந்திரபிரபு காலனி 5வது தெருவில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ சீரடி சாய்ராம் திருக்கோவில் சென்னை சீரடி சாய் பல்லாக்கு சேவா குழு மற்றும் சென்னையில் உள்ள சாய்பாபா கோயில்களும் இணைந்து நடத்தும் பல்லாக்கு பாதயாத்திரை ஊர்வலம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 10-12-2024 மதியம் 2 மணி அளவில் வியாசர்பாடியில் வீற்றிருக்கும் செல்வ சீரடி சாய்பாபா கோவிலில் இருந்து புறப்பட்டு 7 கிலோமீட்டர் தொலைவு வரை பல்லாக்கு பாதயாத்திரை மாலை 4 மணிக்கு சந்திரபிரபு காலனியில் வீற்றிருக்கும் சீரடி சாய்ராம் திருக்கோவில் வந்து நிறைவடைந்தது.
உறங்கும் போதும் விழித்திருந்தாலும் அகமும் புறமும் உனை வணங்கும். உறங்கும் போதும் விழித்திருந்தாலும் அகமும் புறமும் உன்னை வணங்கும். இதுவே போதும் வேறென்ன வேண்டும், சாந்த ஸ்வரூபா சாய் சரணம். வரணும் வரணும் சத்குரு வரணும், நானிலம் போற்றும் சாய் வரணும். உறங்கும் போதும் விழித்திருந்தாலும் அகமும் புறமும் உன்னை வணங்கும். உறங்கும் போதும் விழித்திருந்தாலும் அகமும் புறமும் உன்னை வணங்கும்.
மேலும் மாலை 5 மணி அளவில் சிறப்பு ஆராதனை நடைபெற்றது மற்றும் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்த பல்லாக்கு பாதயாத்திரை ஊர்வலத்தில் சாய் பக்த கொடிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு பாபாவின் திருவருளை பெற்றுச் சென்றனர்.
இதுவே போதும் வேறென்ன வேண்டும், சாந்த சுரூபா சாய் சரணம். வரணும் வரணும் சத்குரு வரணும், நானிலம் போற்றும் சாய் வரணும். வரணும் வரணும் சத்குரு வரணும், நானிலம் போற்றும் சாய் வரணும். சங்கடம் நீக்கும் சாய் குருநாதா சத்யஸ்வரூபா நலம் தருவாய். பழி பாவங்கள் நிறைந்த என் வாழ்வை பரிபூரணமாய் மாற்றிடுவாய். பழி பாவங்கள் நிறைந்த என் வாழ்வை பரிபூரணமாய் மாற்றிடுவாய். பரிகாரங்கள் செய்திடுவேனே பரிபாலகனே காத்தருள்வாய். சங்கடம் நீக்கும் சாய் குருநாதா சத்யஸ்வரூபா நலம் தருவாய். பழிபாவங்கள் நிறைந்த என் வாழ்வை பரிபூரணமாய் மாற்றிடுவாய். பழிபாவங்கள் நிறைந்த என் வாழ்வை பரிபூரணமாய் மாற்றிடுவாய். பரிகாரங்கள் செய்திடுவேனே பரிபாலகனே காத்தருள்வாய். வரணும் வரணும் சத்குரு வரணும், நானிலம் போற்றும் சாய் வரணும். காலையும் மதியம் மாலையும் இரவும் ஆரதி எடுப்போம் சாய் உமக்கு. தயக்கம் மயக்கம் குழப்பங்கள் வாழ்வில் அதனை அகற்றிடுவாய் எமக்கு. தயக்கம் மயக்கம் குழப்பங்கள் வாழ்வில் அதனை அகற்றிடுவாய் எமக்கு. மனதை உனது பார்வையில் கழுவு, இருளை கிழிக்கும் ஒளி விளக்கே. காலையும் மதியம் மாலையும் இரவும் ஆரதி எடுப்போம் சாய் உமக்கு. தயக்கம் மயக்கம் குழப்பங்கள் வாழ்வில் அதனை அகற்றிடுவாய் எமக்கு. தயக்கம் மயக்கம் குழப்பங்கள் வாழ்வில் அதனை அகற்றிடுவாய் எமக்கு. மனதை உனது பார்வையில் கழுவு, இருளை கிழிக்கும் ஒளி விளக்கே. வரணும் வரணும் சத்குரு வரணும், நானிலம் போற்றும் சாய் வரணும். பரமாத்மனின் பொற்பதம் போற்றி, பரம்பொருள் வடி உடையோன் போற்றி, விதியை வென்ற மதியோன் போற்றி, வினைகளை தீர்க்கும் திருப்போற்றி. விதியை வென்ற மதியோன் போற்றி, வினைகளை தீர்க்கும் திருப்போற்றி. போற்றி போற்றி தவ திருப்போற்றி, பதிகள் புனைவோ முன்னை
நம்மள மாதிரி அடியார்கள் இருப்பாங்கல்ல அந்த காலத்துல பாபாக்கு, அந்த அடியார்கள்லாம் சேர்ந்து பாபா கிட்ட கேட்கறாங்க, பாபா நாங்க வந்து உங்களுக்கு ஒரு பல்லாக்கு சாவடி ஊர்வலம் நடத்தணும். எது? பல்லாக்கு சாவடி நடத்தணும் அப்படின்னா பாபா அதுக்கு சரி பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பணியை எடுத்துக்கிறாங்க. இப்ப நம்ம இந்த கோவில்ல இருக்கிற மாதிரியோ மற்ற ஒவ்வொரு கோயில இருந்து வந்திருக்கோம், ஒரு 6 கோயில்ல எப்படி அடியார்கள் இருக்காங்க அந்த மாதிரி அடியார்கள்லாம் சேர்ந்து பாபாவுக்கு பல்லாக்கு சாவடி ஊர்வலம் நடத்தினாங்க. அந்த சாவடி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா துவாரகாமாயில பாபா தினம் உட்காந்து எல்லாத்துக்கும் ஆசி வழங்குறது, அதை சொல்றது, இப்படியா இருந்துட்டு இருந்தாரு. அடுத்த வருஷம் இன்னும் பிரம்மாண்டமா, இது 115வது வருஷம், 114 முடிஞ்சு 115வது வருஷம். நம்ம 115 பேர் இருந்திருப்போமா? இங்க 115 பேர் இருக்குமா?
இருக்குங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷத்துக்கு உதாரணம், ஒவ்வொரு அடியாரும் இங்க ஒவ்வொரு வருஷத்துக்கு உதாரணம் இந்த பல்லாக்கு சாவடி ஊர்வலம். சரிங்களா? நிச்சயமா அடுத்த வருஷமும் நம்ம இதை செய்வோம். அடுத்த வருஷம் இனி வரப்போற எல்லா வருஷத்திலும் இந்த டிசம்பர் 10ஆம் தேதினா உலகத்துக்கே தெரியணும் இன்னைக்கு பாபாவுடைய பல்லாக்கு ஊர்வலம் நடத்தணும், நடத்தணும். நீங்க எல்லாம் அதுக்கு எங்களுக்கு துணையா இருக்கணும். மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வந்திருந்த ஆலய நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இருக்கிற இந்த துணியில போட்டுரும். சரிங்களா?
போட்டு அதை நிவர்த்தி பண்ணி தர மாதிரி பாபா கிட்ட வேண்டிக்கிறோம்.
இதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கிறோம்.
ஏன்னா அந்த துணியில இருக்கிற உதி தான் நம்ம பிரசாதமா எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
அவ்வளவுதான். பாபா கிட்ட வேண்டுதல்.
அதனால வந்து நம்ம கிட்ட இருக்கிற கர்ம பலன் வந்து நம்ம கிட்ட இருக்கிற நோய் நொடி நமக்கு என்னென்ன குறையோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுக்க சொல்லி பாபா கிட்ட மன்றாடி கேட்டுக்கிறோம். கேட்டு இந்த தேங்காவை சமர்ப்பித்து அவருக்கு சமர்ப்பிக்கிறோம். சமர்ப்பித்து அவர்கிட்ட இருக்கிற அந்த உதியை வந்து நம்ம பிரசாதமா வாங்கிக்கிறோம். சரிங்களா? அதுக்காக தான் இந்த தேங்காவையும் சமுத்து குச்சி நெய்யும் வந்து கொண்டு வர சொன்னது. இதையே அந்த விரதமா வச்சு வேண்ட சொன்னதும் அதுக்காக காரணம் தான் அது. சரிங்களா? இதை வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் நம்ம இதை மாதிரி செய்யணும். சரிங்களா?
பாபா பக்தி சாமி மேலே ஒரு பாபாவை தூக்கிட்டு வந்துட்டார். பாபாவை அடிச்சுட்டு வந்துட்டு அந்த இடத்துல இந்த இடத்துல வச்சுட்டார். வச்சோடனே இந்த கோயில் எப்படி இவ்வளவு தூரம் கிளம்பிட்டு நீங்கள் நினைச்சேன்னா ஆச்சரியமாக இருக்கும். நான் வந்து என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா, மாம்பழத்தில் பாபா கோயில் இருக்கு இல்லையா, அந்த பாபா கோயிலில் ஆரம்பத்தில் பாட்டிக்கு அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துருந்தேன்.
வர்ஷாய சகல லோக பூஜித்தாய சர்வ தோஷ நிவாரணாய ஷீரடி வாசாய சாய்நாதாய நமோ நமஹ. ஓம் நமோ பகவதே சாய்நாதாய அமிர்தவாக்கிய வர்ஷாய சகல லோக பூஜித்தாய சர்வ தோஷ நிவாரணாய ஷீரடி வாசாய சாய்நாதாய நமோ நமஹ. ஓம் நமோ பகவதே சாய்நாதாய அமிர்தவாக்கிய வர்ஷாய சகல லோக பூஜித்யாய சர்வ தோஷ நிவாரணாய ஷீரடி வாசாய சாய்நாதாய நமோ நமஹ. ஓம் ஏகதண்டாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரஜோதயாத்.
என்றும் உன்னை சாயிராம்.
சக்தி மூர்த்தே நமகே, ஓம் ஸ்ரீ சுரப சுந்தராய நமகே, ஓம் ஸ்ரீ சுலக்ஷ்மண நமகே, ஓம் ஸ்ரீ பகிர்வர்ஷமூர்த்தே நமகே, ஓம் ஸ்ரீ அருவயுக்தாய நமகே, ஓம் ஸ்ரீ அசித்தே நமகே, ஓம் ஸ்ரீ சூரியமாய நமகே, ஓம் ஸ்ரீ சர்வ அந்தர்யாமினே நமகே, ஓம் ஸ்ரீ மகாபகவதியே நமகே, ஓம் ஸ்ரீ பிரேமமூர்த்தே நமகே, ஓம் ஸ்ரீ சுலபதூபராய நமகே, ஓம் ஸ்ரீ அசகாய சகாய நமகே, ஓம் ஸ்ரீ அநாதநாத நமகே, ஓம் ஸ்ரீ சர்வபாலபதே நமகே, ஓம் ஸ்ரீ அகர்மண கல்பேஸ்வரன் நமகே, ஓம் ஸ்ரீ புண்ணியகரணகீர்த்தாய நமகே, ஓம் ஸ்ரீ தீர்த்தாய நமகே, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமகே, ஓம் ஸ்ரீ சதாகரே நமகே, ஓம் ஸ்ரீ சத்பராய நமகே, ஓம் ஸ்ரீ லோகநாதாய நமகே, ஓம் ஸ்ரீ பாவநாகாய நமக, ஓம் ஸ்ரீ அமிர்த நமக, ஓம் ஸ்ரீ பாஸ்கர பிரபாய நமக, ஓம் ஸ்ரீ பிரம்மச்சரிய தாசரிய தேவகுருதாய நமக, ஓம் ஸ்ரீ சத்ய பிரமவராய நமக, ஓம் ஸ்ரீ சித்தேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சித்த சங்கல்பாய நமக, ஓம் ஸ்ரீ ஏகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ பகவதே நமக, ஓம் ஸ்ரீ பக்தவத்சலாய நமக, ஓம் ஸ்ரீ வசிஷ்டாய நமக, ஓம் ஸ்ரீ புருஷோத்தமாய.